ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya Healthy Cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் கிச்சன் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு பொருள் வந்து இந்த ஆயில் பாட்டில் தான். இது அதிகமாக நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வைக்கிறதுனால அந்த ஆயில் பாட்டில் மட்டும் இல்லாமல் அந்த வைக்கக்கூடிய ட்ரே இருக்குது பாருங்கள், அது ம அதுவும் ரொம்பவே பிசு பிசுப்பாக தான் இருக்கும். அதை நம்ம வந்து அப்பப்போ லைட்டாக க்ளீன் பண்ணி வச்சாலும் மாதத்தில் ஒரு டைமாவது நம்ம வந்து இதை நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பாட்டில்லையுமே ஆயில் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு, அதனால நான் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து கண்ணாடி பாட்டில் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக தான் நம்ம க்ளீன் பண்ணணும். நான் முதல்ல அந்த பாட்டில் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் அலசி அப்படியே வந்து ஊற்றிட்டு எப்படி அது பூ போல் வைக்கணும். ஏன்னா கண்ணாடி பாட்டில் கீழே கொஞ்சம் வேகமாக வச்சாலும் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாத்தையும் அப்படி வந்து கீழே வச்சாச்சு. சிங்குக்குள்ளே போட்டிருக்கேன் கழுவுறதுக்காக. அது கூட நம்ம இந்த பெரிய பாட்டில் வாங்கும்போது ரெண்டு சின்ன பாட்டில் வந்து கிடச்சிது. அது என்னென்னா மிளகு அந்த பத்தல் தூளெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஓப்பன் பண்ணால் அப்படி த தூவி தட்டுற மாதிரி சின்ன பாட்டில் ரெண்டு கிடச்சிது. அதுவும் வந்து எப்போமாவது யூஸ் பண்ணுவேன், அப்புறமா வந்து அப்படி கழுவி கழுவி வச்சுருப்பேன். அது எல்லாமே எடுத்து அலசி சிங்கில் வச்சாச்சு. இப்போ இந்த ட்ரே பாருங்கள், எவ்வளோ ஒரு பிசு பிசுப்பு. இதை வந்து நான் நேரடியாக அந்த ஜெல்லு போட்டு கழுவ போகிறதே இல்லை. இப்போ முதல்ல இதில் இருக்க ஆயில் பிசுக்கெல்லாம் எடுக்கணும். பேப்பர் வச்சு தொடச்சாலும் துணி வச்சு தொடச்சாலும் அது வந்து வரவே செய்யாது. அதனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவை அப்படியே அந்த ட்ரேயில் போட்டுட்டு நம்ம கையால் சும்மா லைட்டாக அப்படி தேய்ச்சி தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னாலே ரொம்ப ஈஸியாக அந்த ஆயில் எல்லாமே அந்த கோதுமை மாவோடு சேர்ந்து உருண்டு வந்துடும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் பிசு பிசுப்பு எதுவுமே இல்லாத அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாவும் அப்படியே உருண்டும் நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஒன்றா சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒருவேளை நமக்கு தண்ணி தேவைப்படுற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணியை மட்டும் தெளித்து விட்டுட்டு அந்த இடங்கள்லாம் நம்ம மறுபடியும் அந்த மாவை சேர்த்து லைட்டாக தேய்ச்சி எடுத்தாலே போதும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கவே இல்லை, நான் லைட்டாக தான் தேய்ச்சிட்ருக்கேன். அந்த மாவோடு சேர்ந்து அந்த ஆயிலுமே சுத்தமாக வந்துடும். இது வந்து கொஞ்சம் அதிகமாக பிசுக்கு காஞ்சி தான் இருந்தது, அதுவுமே ரொம்ப அழகாக வந்துட்டு. இப்போ வெளி பக்கத்துலேயும் அதே மாதிரி நான் லைட்டாக அந்த கோதுமை மாவை கையில் தொட்டுட்டு தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு டைம் அலசிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஓரளவுக்கு எல்லா பிசுக்குமே வந்துடும். இனி வந்து நம்ம லைட்டாக ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சாலே போதும். ஏன்னா அழுத்தி அழுத்தி தேய்க்கிற வேலை இதில் வந்து மிச்சம். உங்களுக்கு கோதுமை மாவு வந்து இல்லை அப்படின்னா அரிசி மாவு இருந்தாலும் இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். ஆனால் ரொம்பவே நம்மளுக்கு உடனே ரிசல்ட்டு கிடைக்கிறது அப்படின்னா கோதுமை மாவு தான். இப்போ வந்து ஸ்க்ரப்பர் வச்சு கொஞ்சம் தேய்ச்சி அந்த ட்ரே ஒரு பக்கம் வச்சுருக்கேன். இந்த கண்ணாடி பாட்டில் இருந்து பாருங்க, அதையும் வெளி பக்கத்தில் கொஞ்சம் கோதுமை மாவை கையில் தொட்டு கொஞ்சம் தேய்ச்சி அலசிக்கிட்டேன். இப்போ வெளியில் உள்ள பிசுக்கு ஓரளவுக்கு குறைஞ்சிட்டு மறுபடியும் நம்ம வந்து ஸ்க்ரப்பரில் ஜெல்லை வந்து தொட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப பிசுக்கெல்லாம் இல்லை. அடிக்கடி நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இனி இதில் இன்னுமே ஒரு முக்கியமான பொருள் சேர்த்து நான் வந்து அந்த பாட்டிலுக்கு உள்ளே க்ளீன் பண்ண போகிறேன். இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா அந்த வாய் பகுதி ரொம்பவே சின்னதாக தான் இருக்கும். நம்ம வந்து ப்ரெஸ் போட்டு உள்ளே தேய்ச்சாலுமே அந்தளவுக்கு க்ளீன் ஆகாது. அதுக்காக நான் எடுத்திருக்க ஒரே ஒரு பொருள் தான் அரிசி. இப்போ நம்ம வீட்டில் நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த அரிசி ஒரு ஸ்பூன் வந்து இந்த பாட்டிலில் சேர்த்துடலாம். கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்ந்து கலந்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த லிக்விடு, அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம மூடி போட்டுட்டு நல்லா குலுக்கணும் அப்படின்னாலே ஈஸியாக அதில் உள்ள ஆயில் பிசுக்கு எல்லாமே வந்துடும். கைகளால் அழுத்தி அழுத்தி தேய்க்கிற வேலை ரொம்பவே மிச்சம். இது பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் நம்ம வந்து பாட்டில் க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு கஷ்டமாகவே தெரியாது. ஏதோ கொஞ்சம் விளையாடுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு. இது கண்ணாடி பாட்டில் மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு வாட்டர் பாட்டில் கொடுத்து விடுவோம் பாருங்க, அது ஜூஸ் பாட்டில், இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து இதே மெத்தடில் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஆயில் பிசுக்கு எந்த அசடு உள்ளே இருந்தாலும் அழகாக அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். நான் இதை க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து உள்ளே எடுத்து எடுத்து நல்லா ஒரு மூணு நாலு நேரம் இதை வந்து குலுக்கி குலுக்கி அலசி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு நுரை கூட இல்லாமல் சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ அந்த பாட்டில் வந்து நான் காமிக்கிறேன் பாருங்க எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்கும் அப்படின்ட்டு. ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள் பழைய பாட்டில் எப்படி இருக்குது, நம்ம க்ளீன் பண்ண புது பாட்டில் எப்படி இருக்குது பாருங்கள். புதுசு போல் சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து நான் கைகள் வச்சுருக்கேன். கை வந்து அந்தளவுக்கு தெரியுது. இது இன்னும் காஞ்சதுக்கப்புறம் ரொம்பவே தெளிவாக இருக்கும். இப்போ அந்த பாட்டிலை வந்து ஒரு பக்கத்தில் நான் அப்படியே கமத்தி வச்சுக்கிட போகிறேன். அந்த மூடியையும் நல்லா நம்ம கொஞ்சம் தேய்ச்சி கழுவிட்டு அது கூடவே சேர்த்து இந்த மாதிரி கமத்தி வச்சிடலாம். கண்ணாடி பாட்டில் அப்படிங்கிறதுனால ஒரு பக்கத்தில் ரொம்ப கவனமாக வைங்க. கொஞ்சம் கவனம் இல்லைனாலும் அது வந்து கீழே விழுந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக வச்சிடலாம். இப்போது அந்த பாட்டில் வந்து தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கட்டும். அடுத்த பாட்டில் நம்ம அதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கிடலாம். முதல்ல வந்து லைட்டாக கோதுமை மாவு தொட்டு வெளிப்பக்கத்துலலாம் தேய்ச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்க்ரப்பர் போட்டிருக்கேன் வெளிப்பக்கத்தில். மறுபடி கொஞ்சம் ஜெல் கலந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி உள்ளே சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தேவைக்கு தண்ணி சேர்த்துட்டு இன்னும் நல்லா இதை அப்படியே குலுக்கி விட்டுறலாம். நல்லா ஜாலியாக இருக்கும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது. இதே மாதிரி நம்ம வந்து நிறைய விதமான பாட்டில்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணலாம். ஒருவேளை இதுக்கும் உங்களுக்கு ஆயில் பிசுக்கு இதை விட அதிகமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கடைசியில் இதில் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கி கீழே ஊற்றிட்டிங்க அப்படின்னா இன்னுமே க்ளீன் ஆயிரும். ஆனால் இதில் எந்த பிசுக்குமே இருக்காது. எண்ணெய் பாட்டிலில் அந்த ஸ்மெல்லு கூட சுத்தமாக இருக்காது. அந்தளவுக்கு இது நீட்டாக க்ளீன் ஆயிரும்.
அடுத்தது நம்மளுக்கு அந்த குட்டி குட்டி பாட்டில் ரெண்டு இருந்தது பாருங்கள். இது வந்து மிளகுத்தூள் ஒன்றில் போட்டு வச்சுருப்பேன், ஒன்றில் வந்து வத்தல் தூளும் உப்பும் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். இப்போ பிள்ளைங்களுக்கு ஆஃப் ஆயில் ஆம்லேட்லாம் போட்டு கொடுக்கும்போது அதில் தூவுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ எல்லாமே காலி ஆகுனதுனால மொத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதில் வந்து அந்தளவுக்கு ஆயில் பிசுக்கு எதுவுமே இல்லை, லைட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்னுமே கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை அப்படின்னா இந்த ஆயில் தடவுறதுக்காக ஒரு சின்ன கிண்ணம் வச்சுருப்போம் பாருங்கள், இதுதான். இதில் வந்து நம்ம தோசையெல்லாம் சுடும்போது அப்படியே ஆயில் வந்து தடவிட்டு தடவிட்டு அந்த கட்டையை வந்து உள்ளே போட்டு வச்சுருப்போம். இதை வந்து நம்ம அப்பப்போ அடுப்பு பக்கத்தில் எடுத்து வச்சு வேலை செய்கிறதுனால கொஞ்சம் அந்த சூட்டுலேயும் அந்த பாத்திரம் வந்து விளிம்பு பகுதியிலெல்லாம் கொஞ்சம் கருக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ஆயில் பிசுக்கு சீக்கிரமாக அந்த விளிம்பு பகுதியிலெல்லாம் அப்படியே படிஞ்சு போய் திக்காகணும் அது போல் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு அந்த விளிம்பு பகுதியிலெல்லாம் சுரண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணியிருக்கேன். மற்றபடி நம்ம வந்து எல்லா பாட்டில் எல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுமோ அதே மாதிரி கோதுமை மாவை கொஞ்சம் தடவிட்டு அதுக்கப்புறமா நார்மலாக நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி எடுத்தோம்னாலே ஈஸியாக வந்துடும். இப்போ எல்லாமே அந்த ட்ரேயில் வந்து தேய்ச்சி தேய்ச்சி வச்சிட்ருக்கேன். கடைசியில் கழுவிடலாம். அப்புறம் நான் இப்போ கடைசியில் கழுவுறது பார்த்திங்கன்னா இது வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போன வாட்டர் பாட்டில் தான். பாட்டில் வந்து கீழே விழுந்ததில் மூடி வந்து உடஞ்சிட்டு, அதனால் நான் இந்த பாட்டில் வந்து எனக்கு தேவைக்கு கிச்சனுக்கு ஆயில் ஊற்றி வைக்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட போகிறேன். நல்ல பாட்டில் புதுசாக வாங்கினது தான், அப்போ அதை வேஸ்ட் பண்ணாண்டா அப்படிங்கிறதுனால அதையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து தேய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பாட்டில் ட்ரே எல்லாமே கழுவி நம்ம வந்து நல்லா அப்படி தலைக்கீழே கமத்தி காய வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து ஃபுல் நைட்டு அப்படியே இருந்ததுன்னா காலையிலே எடுத்து நம்ம வந்து நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் அதில் வந்து ஆயில் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதனால் நான் இதை வந்து அப்படியே க்ளீன் பண்ணி ஒரு பக்கத்தில் வச்சிட போகிறேன். அப்பப்போ ஒரு மாதத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி மொத்தமாக நம்ம வந்து கொஞ்சம் தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும், ரொம்ப பிசுக்கு வந்து சேராது. அது இல்லாமல் வாரத்தில் ஒரு முறையாவது அதில் போட்டிருக்க பேப்பர் எல்லாம் நம்ம எடுத்துட்டு அப்பப்போ கொஞ்சம் துணிகள் வச்சு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இந்த ட்ரேயும் நான் எப்படி இருக்குன்னு கைவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கும் கடைசியில் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். கொஞ்சம் கூட ஆயில் பிசுக்கே இல்லை பாருங்கள், சூப்பராக புதுசு போல் பளபளன்னு ஆகிட்டு. இப்போ இதை அப்படியே நான் வந்து அந்த செல்ஃப்லேயே கமத்தி காய வைக்க போகிறேன். இப்போ ஃபுல் நைட்டு வந்து இது அப்படியே காய விட்டதுக்கப்புறமா அடுத்த நாள் நம்ம வந்து மறுபடியும் மிச்ச வேலைகளை பார்க்கலாம். இப்போ நல்லா எல்லாமே தெளிவாக காஞ்சி ஈரம் இல்லாமல் இருக்குது. நான் வந்து இந்த பாட்டில் எல்லாமே எடுத்து இன்னும் கொஞ்சம் அந்த வாய் பகுதியில் கமத்தி வச்சுருக்கிறதுனால லேசாக ஈரம் இருக்கும். அதனால் ஒரு நல்ல காட்டன் கிளாத்தை வச்சு அழகாக தொடச்சி எடுத்துட்டேன். பாட்டில் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து கழுவும் போது இருந்ததுக்கும் இது காஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்சம் கூட அந்த ஸ்மெல்லே இருக்காது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணது இல்லை அப்படின்னா ஒரு முறையாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்லேயே சொல்லுங்கள்.
இப்போ அந்த ஆயில் ட்ரே இருக்கு இல்லையா, அதில் வந்து பேப்பர் போட்டு நான் அதை வந்து அதுக்கப்புறம் தான் பாட்டில் எல்லாம் ஸ்டோர் பண்ண போகிறேன். அதுக்காக நான் வந்து இந்த பேப்பர் எதுலேருந்து எடுத்ததுன்னா, நம்ம சாரீ எல்லாம் மடித்து வச்சுருப்பாங்களே புதுசாக எடுக்கும்போது அதுக்கு நடுவில் பேப்பர் இருக்கும் பாருங்க, அந்த பேப்பர் தான். இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுக்கிடுவேன். இப்போ அந்த பேப்பரை கொஞ்சம் தேவைக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு நல்லா உள்ளே வந்து அமுத்தி விட்டுட்டேன். இப்போ வந்து நமக்கு பாட்டில் எல்லாமே வைக்கிறதுக்கு ட்ரே வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ நான் வந்து மூணு பாட்டில் கழுவி வச்சுருக்கேன் இல்லையா, மூணு விதமான ஆயில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட போகிறேன். அரை லிட்டர் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், ஒரு லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில், இவ்வளவும் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கண்ணாடி பாட்டில் வந்து அரை அரை லிட்டர் தான் பிடிக்கும். இதில் வந்து ஒன்று ஒன்றுலையும் நான் வந்து ஒரு பாட்டிலில் தேங்காய் எண்ணெய், ஒரு பாட்டிலில் நல்லெண்ணெய், இந்த ரெண்டும் இதில் ஸ்டோர் பண்ணிக்கிட்ட போகிறேன். அதுக்கப்புறமா அந்த வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, அதில் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலையும் ஸ்டோர் பண்ணிவிட போகிறேன். அந்த ஆயில் கவரில் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அழகாக அந்த பாட்டிலை தலைகீழ அந்த வாய் பகுதியில் பிடிச்சிட்டு நம்ம அப்படியே வச்சு திருப்பி ஊற்றிட்டோம் அப்படின்னா புணர் வச்சு ஊற்றணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஈஸியாக ஆயில் வந்து ஒரு சொட்டு கூட வெளியில் வராமல் நம்ம வந்து இந்த மாதிரி ஊற்றி வச்சிடலாம். இப்போ இந்த கவரில் கண்டிப்பாக ஒரு அஞ்சு சொட்டு பத்து சொட்டு எண்ணெய் இருக்கும். அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து தோசை தடவுறதுக்காக ஒரு கிண்ணம் வச்சுருக்கோம் பாருங்க, இதில் இப்படி தலைக்கீழ கமத்தி அந்த கவர் வச்சு கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் எல்லாமே அந்த அந்த சின்ன கிண்ணத்தில் வந்து ஸ்டோர் ஆயிரும். அதே மாதிரி தான் நான் வந்து இப்போது தேங்காய் எண்ணெயும் ஊற்ற போகிறேன். ஊற்றி எடுத்து வச்சுட்டு அந்த சின்ன கிண்ணத்துலையே அந்த தலைக்கீழ அந்த கவரை அப்படியே வச்சிடலாம். அது பாட்டுக்கு இருந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் சூப்பராக அதில் இறங்கிரும். நம்மளுக்கு வந்து தோசை தடவும் போது, ஆம்லேட் போடும் போதெல்லாம் அதை எண்ணெய் வந்து வேஸ்ட் பண்ணாமல் தொட்டு நம்ம தோசை சட்டியில் தடவுற மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே ஆயில் வந்து பாட்டிலில் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் அந்த கவரை வந்து வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கிடுவேன். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குல்லையா, அதையும் வந்து இதில் ஊற்றிக்கிட போகிறேன். இந்த பாட்டில் வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு பிடிக்கலை, கொஞ்சம் ஆயில் வந்து மிச்சம் வந்தது. பாட்டில் ஃபுல்லாக நான் வந்து இது ஊற்றுனதுக்கப்புறமா அந்த கவரில் கொஞ்சம் ஒரு ஐம்பது எம்எல்க்கு மேலேயே இருந்திருக்கும், அதை அப்படியே வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் எல்லா பாட்டிலையும் மூடி போட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த மூடி பார்த்திங்கன்னா இன்னொரு பாட்டிலில் உள்ள மூடி இந்த பாட்டிலுக்கு கரெக்டாக செட் ஆச்சு. அதனால நான் வந்து அதை இந்த பாட்டில் அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த கவரை இப்படியே வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெய் வந்து சிந்தி எல்லா இடமும் ஆயிரும். அதனால இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இந்த கவரை அப்படியே நேராக இருக்கிற மாதிரி வச்சுருவேன். இப்போ நம்ம வந்து உடனே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த டைமில் இந்த கவரில் இருக்க எண்ணெயை வந்து எடுத்து காலி பண்ணிடுவேன். அதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் இருக்கிறதெல்லாம் மறுபடியும் அடுத்த நாள் யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துடலாம். இன்றைக்கி இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.